எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னை திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளர் பால் ராஜ்குமார் தவக்கால சிந்தனை. தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர். துறவி ஒருவர் இருந்தார். அவரிடத்தில் ஏராளமான சீடர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் அவர் சீடரிடத்தில் ஆன்மீக பயணத்தில் ஒருவருடைய வளர்ச்சிக்கு எது தடையாக இருக்கிறது என்று கேட்டார். உடனே ஒருவர் பணம் என்றார், இன்னொரு தீய நாட்டம் என்றார், மற்றொரு உலக போக்கிலான வாழ்க்கை என்றார். இப்படி ஒவ்வொரு சீடரும் ஒரு பதிவை சொல்லிவிட்டு அமர்ந்த பிறகு துறவி அவரிடம் பொறுமையாய் பேசத் தொடங்கினார். ஒருவருடைய ஆன்மீக பயணத்தில் அவருடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொன்னவை எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் தடையாக இருந்தாலும் அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது நான் என்ற ஆணவம். அது மட்டும் ஒருவரிடத்தில் இருந்தால் அவரால் ஆன்மீக பயணத்தில் முன்னேறவே முடியாது. ஆம், தான் என்ற ஆணவம் ஒருவருடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என்ற செய்தியை எடுத்து கூறுகின்றது. அது குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். நின்று கொண்டு வேண்டிய பரிசேயர். நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு இறைவனிடம் எத்தகைய மனநிலையோடு வேண்ட வேண்டும் என்ற செய்தியை வலியுறுத்துகின்றார். இந்த நற்செய்தி பகுதிக்கு முந்தைய பகுதியில் இறைவனிடம் மனம் தளராது மன்றாட வேண்டும் என்ற செய்தியை இயேசு வலியுறுத்துகின்றார். இன்றைய நற்செய்தியிலோ எத்தகைய மனநிலையோடு இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தி கூறுகின்றார். ஆண்டவர் இயேசு இந்த ஓமையை விளக்கிச் சொல்ல ஒரு ஓமையை சொல்லுகின்றார். அதுதான் பரிசேயர் வரிதண்டுபவர் ஓமை. இயேசு சொல்லும் இந்த ஓமையில் வருகின்ற பரிசேயர் நின்று கொண்டு இறைவனிடம் வேண்டியதாக நற்செய்தியில் வாசிக்கிறோம். இறைவனுடைய அருளையும் இரக்கத்தையும் வேண்டுகின்ற ஒருவர் இறைவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்த வேண்டும். ஆனால் பரிசேயரோ நின்று கொண்டு வேண்டுகிறார். இதுவே அவர் இறைவனுடைய அருளையும் இரக்கத்தையும் பெற முடியாமல் செய்து விடுகிறது. பரிசேயர் இறைவனுக்கு முன்பாக நின்று கொண்டு மட்டும் வேண்டவில்லை, இறைவேண்டல் என்ற பெயரில் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டும் தன்னை பற்றி தம்பட்டம் அடித்துக் கொண்டும் இருக்கிறார். ஆம், பரிசேயருடைய இறைவேண்டலில் இறைவேண்டலுக்கான எந்த ஒரு கூறும் இல்லை. மாறாக தன்னை பற்றியே தம்பட்டம், மற்றவர்களை பற்றி குறையுமே இருந்தது. இதனால்தான் அவருடைய வேண்டுதல் இறைவனுக்கு ஏற்றதாக இல்லை. அண்ணாந்து பார்க்க துணிவில்லாமல் துணிய வேண்டும் வரி தண்டுபவர். இயேசு சொல்லும் உவமையில் வருகின்ற இரண்டாவது மனிதர் வரி தண்டுபவர். இவரை போன்றவர்கள் தங்களை நேர்மையாளர்கள் என்று காட்டிக்கொண்ட பரிசேயரின் நிகழ்ச்சிக்கு உள்ளானவர்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒருவர் தான் கோயிலுக்கு வந்து இறைவனிடம் வேண்டுகிறார். இவர் இறைவனிடம் வேண்டுகின்ற பொழுது வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணிவில்லாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இறங்கி அருளும் என்று சொல்லி மன்றாடுகின்றார். இவர் வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாதிருந்தும் இவர் சொல்லும் வார்த்தைகளும் நம்முடைய கவனத்திற்கு உரியவராக இருக்கின்றன. உண்மையில் இறைவனுக்கு முன்பாக தான் ஒன்றுமில்லை என்று உணர்கின்ற ஒருவரால் தான் இப்படி நடந்து கொள்ளவும் மன்றாடவும் முடியும். இவர் இறைவனுக்கு முன்பாக தான் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்தார். அதனால்தான் இவர் வானத்தை அண்ணார்ந்து பார்க்காமலும் தன்னை பாவி என்று உணர்ந்து மன்றாடினார். தாட்சியுடையோர் வீழ்ச்சி அடையார். இயேசு பரிசேயர் மற்றும் வரிதண்டவருடைய உவமையை சொல்லிவிட்டு, பரிசேயர் அல்ல வரிதண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார் என்று முடிக்கின்றார். ஆம், தான் என்ற ஆணவத்தோடு இறைவனிடம் வேண்டிய பரிசேயர் இறைவனுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பவில்லை. கடவுளுக்கு முன்பாகத்தான் ஒன்றுமில்லை என்று வேண்டிய வரிதண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்புகின்றார். அப்படியானால் ஒருவருடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அவரிடம் இருக்கின்ற தாட்சி ஒன்ற என்ற பண்பே காரணமாக இருக்கிறது என்று உறுதியாக சொல்லலாம். ஆம், தாட்சியே எல்லா பண்புகளுக்கும் தாய். அத்தகைய உயரிய பண்பை நாம் நம்முடைய உள்ளத்தில் தாங்கி வாழ்வோம். சிந்தனை: தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவிச் செல்லும் என்கிறது சீராக்கின் ஞான நூல். ஆகையால் நாம் இறைவனுக்கு முன்பாக தம்மை தாழ்த்தி கொண்டு வேண்டுவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன். Thank you and God bless you.